வணக்கம். Nagendra Bharathi. எனது சிறுகதைகள் தொகுதி 13 உறவு கோலங்கள் என்ற தலைப்பில் அமேசான் கிண்டிலில் வெளிவந்துள்ளது. இதில் உள்ள பெரும்பாலான சிறுகதைகள் நண்பர் அழகிய சிங்கரின் கதை புதிது வாட்ஸ்அப் குழுவிலும், நண்பர் டாக்டர் நந்தினி அவர்களின் பாரியின் பாணர்கள் வாட்ஸ்அப் குழுவிலும் வெளிவந்தவை. அவர்களுக்கு என் நன்றிகள். இதில் அமைந்துள்ள சில சிறுகதைகளின் தலைப்புகள்: அப்பத்தா, தங்கச்சி, தாய்க்கிழவி, வெள்ளை தேமல், சிதறிய சில்லுகள், விரட்டும் உருவம், அழகு ஒரு சுமை, நம்பிக்கை செடி, எல்லைச்சாமி, பசி, உடைந்த கடிகாரம். இதில் உள்ள கதைகள் உறவுகளின் புள்ளிகளை இணைத்துள்ள கோலங்களாக அமைந்துள்ளதாக நான் கருதியதால் இந்த சிறுகதை தொகுப்பிற்கு உறவு கோலங்கள் என்று தலைப்பிட்டுள்ளேன். இது நாகேந்திர பாரதியின் சிறுகதைகள் தொகுப்பு 13. எனது அனைத்து கதைகள், கவிதைகள், கட்டுரைகள், தமிழ், ஆங்கிலம் அனைத்தையும் படிக்க விரும்பினால் நீங்கள் அமேசான் சைட்டுக்கு சென்று Nagendra Bharathi NAGENDRA BHARATHI என்று டைப் செய்தால் கிடைக்கும் எனது அனைத்து மின் புத்தகங்களையும் படித்து மகிழலாம். நன்றி, வணக்கம்.